வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் அனுராதபுரத்தில் புராதன காலத்தில் இருந்த புனித போதி மரத்தை காட்டு யானைகளிடமிருந்து பாதுகாக்கும் வகையில் அதனை சுற்றி தீமூட்டிக் கொள்வதற்காக விறகு கட்டைகளை எடுத்துச் சென்ற புனித நாள் என்ற அடையாளத்துடன் இலங்கையில் இன்று சிங்கள பௌத்தர்கள் தமது நிகினி பௌர்ணமி போயா தினத்தை கடக்கின்றனர். இன்று இலங்கையில் விடுமுறை நாள் என்பதால் நேற்று நாடாளுமன்றத்துக்கு சென்ற ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையார் AKDR அங்கு ஒரு முக்கியமான உரையை நிகழ்த்தியிருந்தார். இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்கா 20% வரியை நடைமுறைப்படுத்திய நாளில் அனுரகுமார திசாநாயக்காவின் நாடாளுமன்ற உரையும் வெளிப்பட்டது. AKDR தனது உரையில் டிசம்பரில் இடம்பெறக்கூடிய ஆட்சி கவிழ்ப்பு சதி குறித்தும் அரசாங்கத்தின் பொருளாதார முன்னேற்றங்கள் குறித்தும் சில டமாரங்களை அடித்துக் கொண்டார். அமெரிக்கா விதித்து வரும் 20% வரி என்பது அரசாங்கத்தின் தோல்வி நிலை அல்ல எனவும், டொனால்ட் ட்ரம்பின் மனதை குளிர்வித்து இன்னும் வரி குறைப்பை செய்யும் வகையில் ஸ்ரீலங்கா பேச்சுக்களை நடத்தி வருவதாகவும், கடந்த ஒரு தசாப்த காலத்தில் இல்லாத அளவுக்கு இலங்கை தீவின் ஏற்றுமதி வருவாய் மிக அதிகமாக இருப்பதாகவும், அதேபோல இலங்கை தீவின் சுற்றுலாத்துறை வருவாய் கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும், இந்த ஆண்டின் இறுதிக்குள் நாட்டின் அந்நிய செலாவணி இருப்பை $7 பில்லியன் மாற்றுவதற்கு தமது அரசாங்கம் முயற்சிகளை எடுப்பதாகவும் Anura Kumara Dissanayake தனது உரையில் பல கதைகளை கூறிக்கொண்டார். அத்துடன் இந்த ஆண்டுக்கென பாதீட்டில் ஒதுக்கப்பட்ட அனைத்து துறைகளுக்கும் உரிய நிதியும் முழுமையாக வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னரெல்லாம் இவ்வாறாக ஆட்சித் தலைவர்கள் தமது டமாரங்களை அடிக்கும் போது எதிர்கட்சி என்ற வகையில் அதனை JVP எள்ளி நகையாடியிருந்த வரலாற்று கற்பிதத்துடன் இப்போது அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த உரை எதிர்கட்சிகளின் வறுத்தெடுப்புக்கும் எள்ளி நகையாடலுக்கும் இலக்காகியுள்ளது. AKDR தனது உரையில் டிசம்பர் ஆட்சி கவிழ்ப்பு குறித்த கதைகளை கூறிக்கொண்டாலும் உண்மையான சதி என்பது AKDR அரசாங்கம் தமது சொந்த வாக்குறுதிகளை செயல்படுத்த தவறுதான் என கூக்குரலிடும் எதிர்கட்சி குரல்கள் நாட்டின் வறுமை நிலை தீவிரப்படுவதாகவும் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்துக் கொள்ள அரசாங்கத்திடம் தீர்க்க தரிசனமான திட்டங்கள் ஏதும் இல்லை எனவும் குற்றஞ்சாட்டியுள்ளன.
இதற்கிடையே ஒரு பெண்ணுடன் தன்னை இணைத்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் கிசுகிசு பதிவுகளை மையப்படுத்தி தனது சட்டவாளர் ஊடாக Anura Kumara Dissanayake ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் ஒரு முறைப்பாடை செய்த நகர்வும் இடம்பெற்றுள்ளது. இந்த கிசுகிசு Anura Kumara திசாநாயக்காவுக்கு களங்கத்தை விளைவிக்கும் ஒரு கிசுகிசு என்ற வகையில் அதன் மீதான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. வதந்தியான கிசுகிசுக்களை தமது சமூக ஊடக கணக்குகளில் பதிவிட்டுக் கொள்பவர்கள் மீது விசாரணைகளை நடத்தி கொள்ள AKDRின் அரச இயந்திரம் தயாராக நிலையில் அதற்காக AKDRின் சட்டவாளர் அகலங்க உக்வத்தே ஒரு நகர்வை எடுத்துள்ள அதே சமகாலத்தில் தான் ஒரு தமிழ் ஊடகரை பயங்கரவாத எதிர்ப்பு புலனாய்வு பிரிவு தமக்கு முன்னால் எதிர்வரும் 17ஆம் தேதி தோன்றுமாறு ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறது. ஒரு ஆதாரமற்ற வதந்தி கிசுகிசுவுக்கே பதற்றப்படும் AKDR தரப்பு முக்கியமான செய்திகளை வெளியிட்டவர் என்ற அடிப்படையில் தமிழ் ஊடகரை குறிவைக்கின்றது. பயங்கரவாத தடைப்பிரிவு குறிவைத்த இந்த ஊடகரான கணபதி பிள்ளை குமணன் தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாகிவிடும் பாணியில் டிக்டாக் அல்லது முகநூலில் ஊடகராக தோன்றும் ஒரு போலியான ரெடிமேட் ஊடகர் அல்ல. மாறாக வடக்கு கிழக்கின் தமிழர் தாயகத்தின் இராணுவ நில அபகரிப்புகள், நீதிகோரும் போராட்டங்கள், காணாமலாக்கப்பட்ட தமிழர் தொடர்பான பிரக்ஞைக்குரிய செய்திகள் மற்றும் தமிழர் தாயகத்தின் சுற்றுச்சூழல் பேரழிவுகள் குறித்து கரிசனை கொண்ட முக்கியமான செய்திகளை வெளியிட்ட ஒரு ஊடக முகம். குறிப்பாக போட்டோ ஜேர்னலிசம் எனப்படும் ஒளிப்பட இதழியலில் ஒரு முக்கியமான இதழாளரும் கூட. ஏனென்றால் அவர் வெளிப்படுத்தும் பல நிழல் படங்கள் தமிழர் தாயகத்தின் மீதான ஆக்கிரமிப்புகள், அவலங்களை வெளிப்படுத்தும் முக்கியமான நிழல் படங்கள் என்பதால் அவரது நிழல் படங்களுக்கு அனைத்துலக ரீதியிலும் முக்கியத்துவம் உண்டு. இவ்வாறான ஊடகர் தனது கரிசனைக்குரிய செய்தி சேகரிப்பை செய்தமைக்காக ஸ்ரீலங்கா படையத்தரப்பால் ஏற்கனவே பல முறை குறிவைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டவரும் கூட. சில தடவைகள் அவர் உடல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கும் ஆளாக்கப்பட்டவர். ஏற்கனவே ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் பல முறை அவர் விசாரிக்கப்பட்டார். ஸ்ரீலங்கா கடற்படை மற்றும் வனத்துறை அதிகாரிகளால் பலமுறை எச்சரிக்கப்பட்டார். ஒரு முறை கொக்குளாயில் வைத்து காவல்துறை அதிகாரியாலும் இன்னொரு முறை மரக்கடத்தல் மாபியா முகங்களாலும் அவர் தாக்குதலுக்கும் உள்ளாக்கப்பட்டார். இப்போது AKDR ஆட்சியிலும் இவ்வாறான ஊடகர்கள் குறிவைக்கப்படுவது ரிப்போர்ட்டர் சாங் பிரான்டியர் எனப்படும் பிரான்சை தளமாக கொண்ட எல்லைகளற்ற ஊடக அமைப்பு உட்பட்ட அனைத்துலக ஊடக அமைப்புகளையும் மனித உரிமை அமைப்புகளையும் கரிசனை கொள்ள வைத்துள்ளன. குறிப்பாக அவர்கள் இந்த பயங்கரவாத அழைப்புக்கு விசனங்களை வெளியிட்டுள்ளன. இப்போது Anura Kumara Dissanayake ஆட்சியிலும் குமணன் குறிவைக்கப்படுவது ரிப்போர்ட்டர்ஸ் ஆன் ஃப்ரான்டியர்ஸ் எனப்படும் பிரான்சை தளமாக கொண்ட எல்லைகளற்ற ஊடக அமைப்பு உட்பட்ட அனைத்துலக மனித உரிமை அமைப்புகளின் விசனத்தை வெளிப்படுத்த வைத்துள்ளது. நாட்டின் முன்னேற்றம் குறித்து Anura Kumara Dissanayake நேற்று நாடாளுமன்றத்தில் நீட்டி முழங்க தமிழ் ஊடகர் ஒருவரை DID அழைத்த விடயமும் இந்த ஆண்டு குறிப்பாக கடந்த மாதம் மட்டும் 12க்கும் மேற்பட்ட தமிழ் சமூக செயற்பாட்டாளர்கள் இவ்வாறாக புலனாய்வுத்துறையால் விசாரிக்கப்பட்ட விடயமும் பகிரங்கப்படுகின்றது. இதற்கிடையே நேற்றைய தனது உரையில் தமிழ் டயஸ்போரா மற்றும் முன்னாள் புலிகளின் அனுசரணையுடன் ஸ்ரீலங்காவின் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகதென்ன கைது செய்யப்பட்டமை குறித்து கூறப்படுவது ஒரு போலியான வதந்தியான விடயம் எனவும், குறிப்பான வதந்திகளுக்கு பின்னால் தனது முன்னாள் பங்காளியான விமல் வீரவன்ச வகையராக்கள் இருப்பது குறித்தும் AKDR சில கருத்துக்களை சொல்லி இருந்தார். முன்னாள் அல்லது இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பேச்சுக்களால் தமது அரசாங்கம் குறிவைக்கப்படுவதாகவும், குறிப்பாக தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் தமக்குரிய நாடாளுமன்ற சிறப்பு பேச்சுரிமை மூலம் சில தவறான கருத்துக்களை பரப்புவதாகவும் அவர் ஒரு விசனத்தை வெளிப்படுத்தினார். குறிப்பாக அர்ச்சுனாவிலும் விடயத்திலும் Anura Kumara Dissanayake ஒரு விடயத்தை சொல்லிக் கொண்டார். விடுதலை புலிகளின் தலைவருக்கு சொந்தமான ஆயுதங்களை கொண்ட 323 கொள்கலன்கள் தாய்லாந்திலிருந்து இலங்கை துறைமுகத்துக்குள் கொண்டு செல்லப்பட்டு ஸ்ரீலங்கா சுங்கத்துறையால் விடுவிக்கப்பட்டதாக மக்கள் பேசிக்கொள்வதாக கடந்த மே மாதம் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் ஒரு பரபரப்பான விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயத்தை நேற்று தனது உரையில் தொட்டு காட்டிய AKDR உண்மையாக அவ்வாறு ஆயுத கொள்கலன்கள் வருவதான செய்திகள் அர்ச்சுனாவுக்கு ஒருவேளை கிட்டியிருந்தால் அந்த செய்தி குறித்து அவர் முதலில் புலனாய்வு துறைக்குத்தான் சொல்ல வேண்டும், அவ்வாறான செய்தி பொய்யென்றால் தான் நாடாளுமன்றத்துக்கு சொல்ல வேண்டும் என எள்ளல் செய்ய அவரது தரப்பு உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கொல்லென சிரித்துக் கொண்டனர். அதாவது அர்ச்சுனா சொன்ன விடுதலை புலிகளின் ஆயுத கொள்கலன் விடயம் ஒரு பொய்யான வெளிப்படுத்தல் என நேற்று நாடாளுமன்றத்தில் Anura Kumara Dissanayake குறிப்பிட்டுக் கொண்டாலும், கடந்த காலத்தில் தமிழர்களின் அரசியல் உரிமைகளை மையப்படுத்தி இவ்வாறான பொறுப்பற்ற அடித்துவிடல் நகர்வுகளை JVPயும் செய்தது என்பதும் யதார்த்தம். இலங்கையை இந்தியா ஆக்கிரமிக்க போதான முக்கியமான கதைகள் மூலம்தான் சிங்கள இளையோர் மத்தியில் 70களில் JVP வேறு ஊன்றிய கதை ஏற்கனவே மக்களுக்கு தெரிந்த கதை. குறித்த கொள்கலன்களில் புலிகளின் ஆயுதங்கள் இருந்ததாக அர்ச்சுனா சொன்ன கதை ஒரு அடித்து விடலாக இருக்கக்கூடும் என்றாலும், கடந்த ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஸ்ரீலங்காவின் இறக்குமதி விதிகளை மீறி குறித்த கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டமை சோடிக்கப்பட்ட ஒரு செய்தியல்ல. இந்த விடயத்தில் AKDR அரசாங்கம் இன்னமும் சிக்கல்களை எதிர்நோக்கத்தான் செய்கின்றது.
இதே போல டிசம்பர் ஆட்சி கவிழ்ப்பு குறித்த கதைகளை நேற்று Anura Kumara Dissanayake குறிப்பிட்டுக் கொண்டாலும் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பாதுகாப்புக்கு பாதாள உலக குழுக்கள் விடும் சவால்கள் குறை மதிப்புக்கு உட்பட்ட சவால்கள் அல்ல. நேற்றிரவும் பொரளையில் நடந்த T56 துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியாகி 4 காயமடைந்துள்ளனர். வழமை போலவே உந்துருளியில் சென்ற இருவர் இளைஞர் குழு ஒன்றை குறிவைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு வழமை போலவே இனந்தெரியாதவர்களாக தப்பிச் சென்றது. இதில் 23 வயதுக்காரர் ஒருவர் பலியானார். ஏனைய 4 பேர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சையில் உள்ளனர். கொழும்பு அதிகார மையத்தை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்புக்குரிய அச்சுறுத்தல்கள் எப்போதும் தமிழர்களின் வடிவில் தான் வரும் என அது இப்போது நினைத்துக் கொள்கிறது. ஆனால் இப்போது தெற்கு பக்கத்தில் இருந்துதான் அதன் தேசிய பாதுகாப்புக்குரிய அச்சுறுத்தல்கள் வருவது யதார்த்தமாக தெரிகின்றது. ஏனெனில் தெற்கில் பாதாள உலக குழுக்களுடன் வளர்ந்து வரும் நாசகார செல்வாக்கு வீதிகளில் ஒலிக்கும் துப்பாக்கி வீட்டுகளுக்கு அப்பால் இலங்கையின் சமூக ஒழுங்கின் அடித்தளத்தை தினசரி அசைத்து வருகின்றது. சட்டத்தின் ஆட்சி இலங்கையில் நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு வருகின்றது. பாதாள உலக குழுக்களால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லையென AKDRின் பாதுகாப்பு செயலாளர் சவடால் கதைகளை இல்லையென்றால் வக்கணை கதைகளை விடுத்தாலும் யதார்த்தம் வேறாக இருக்கின்றது. தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்தில் தான் ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்புக்குரிய அச்சுறுத்தல் வருவதாக தெற்கின் அறதப்பழசான கருத்தியல் இப்போது எழுதியவனே ஏட்டை கிழித்தான், படித்தவனே பாட்டை கெடுத்தான் என்ற வகையில் அதனை எழுதி கொண்ட கொழும்பு அதிகார மையத்துடன் கடுமையாக முரண்பட்டுக் கொள்கின்றது. இதனால் தான் உள்ளே இருந்து கொல்லும் ஒரு நாசகார வியாதியாக தினசரி பாதாள உலக கொலைகள் இலங்கையில் விரிவடைகின்றன. போதைப்பொருள் சாம்ராஜ்யம் வீரியமடைகின்றது. ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு அடிவாங்கிக் கொள்வதால் ஒரு காலத்தில் வடக்கின் போர்முனையில் இருந்த படையினர் குறித்து கவலைப்பட்ட அவர்களின் சிங்கள பெற்றோர்கள் போல இப்போது தெற்கின் வீதிகளில் சாதாரணமாக நடமாடும் தமது வாரிசுகளின் இல்லையென்றால் சிறார்களின் பாதுகாப்பு குறித்து அல்லையென்றால் பதின்ம வயதினரின் பாதுகாப்பு குறித்து சாமானிய பெற்றோர் கவலையில் மூழ்கும் யதார்த்தம் வந்துவிட்டது. இதற்கும் அப்பால் இலங்கையில் செயற்படும் சில பாதாள உலக குழுக்களுக்கும் அனைத்துலக குற்ற குழுக்களுக்கும் இடையிலான தொடர்பு பலப்பட்டு வருவதால் இது ஒரு காலத்தில் ஆட்சி கவிழ்ப்பு உட்பட்ட அடுத்த கட்ட பரிமாண வீரியத்தை எடுக்காது என்பதற்கும் யாதொரு உத்தரவாதமும் இல்லை என்பது இலங்கை தீவின் இன்னொரு யதார்த்தமாகும். இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நிலவரங்கள் மற்றும் ஏனைய விடயங்களை பார்த்து கொண்டால் ஈழத்தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையிலும் யாழ்ப்பாணத்திலும் தெலுங்கு மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டதான தவறான சித்தரிப்புகளை கொண்ட விஜய் தேவரகொண்டாவின் கிங்டம் திரைப்படம் இன்று வெளியாகி கொண்டது. யாழ்ப்பாணம் உட்பட 20 திரையரங்குகளில் இலங்கையில் இந்த திரைப்படம் வெளியாகியுள்ளது. புனைவு கதை என்றாலும் இந்த திரைப்படத்தில் ஈழத்தமிழர்களை கொடியவர்கள் போலவும் தமிழர்களின் கடவுளான முருகன் என்ற பெயரை வில்லனுக்கு சூட்டி இருப்பதாலும் இந்த திரைப்படத்துக்கு தமிழகத்தில் கடுமையான எதிர்ப்பு கிளம்பிய விடயம் நீங்கள் அறிந்த விடயம்.
இந்த படம் திரையிடப்பட்டுள்ள திரையரங்குகளை முற்றுகையிடும் போராட்டத்தை தொடர்ந்து தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி நடத்தி வரும் நிலையில் தாம் தயாரித்து வெளியிட்ட இந்த திரைப்படம் ஒரு புனைவு கதையே என்றாலும் இந்த கதையால் தமிழக மக்களின் உணர்வுகள் புண்பட்டிருந்தால் அதற்காக தமது நிறுவனம் மிகவும் வருந்துவதாக கிங்டம் படத்தை தயாரித்த நிறுவனமும் அதன் படக்குழுவும் வருத்தம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக சித்தாரா என்ற நிறுவனம் இந்த வருத்தத்தை தெரிவித்த பின்னணியில் தான் படக்குழுவும் இதற்கு வருத்தத்தை தெரிவித்தது. இந்த நிலையில் நேற்று இந்த படம் தொடர்பான வழக்கில் தீர்ப்பளித்த சென்னை உயர்நீதிமன்றம் குறித்த படம் தடை செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை நிராகரித்தது. ஆனால் இந்த படத்துக்கு எதிரான போராட்டங்களை அது அனுமதித்துக் கொண்டது. அத்துடன் திரைப்படம் வெளியிடப்படும் திரையரங்குகளுக்கு தமிழக அரசு காவல்துறை பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் கோரியுள்ள நிலையில்தான் பாக்கு நீரிணைக்கு அப்பால் இந்த படம் யாழ்ப்பாணம் உட்பட்ட இலங்கை தீவின் திரையரங்குகளிலும் வெளியாகியுள்ளது. ஈழத்தமிழர்களை இந்த படம் இழிவுபடுத்துவதான கருத்தியல் ஏற்கனவே தமிழகத்தில் பதியமிடப்பட்ட நிலையில் இந்த படம் இப்போது இலங்கையிலும் வெளியிடப்பட்டுள்ளது. காசாவில் பெரும் பேரழிவு நிலை ஏற்படும் நிலைமை உருவாகியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் தற்போது காசா பகுதியில் ஏறக்குறைய 70% நிலப்பகுதியில் தமது இராணுவ நடவடிக்கைகளை பெரும் உயிர் பலிகளுடன் மேற்கொண்டு வந்தாலும் இப்போது அந்த பிராந்தியத்தை முழுமையாக கைப்பற்ற ஒரு பெரிய தரைவழி நடவடிக்கைக்கு இன்று அதிகாலை 4 மணிக்கு அது ஒப்புதலை பெற்றுள்ளது. ஆனால் இஸ்ரேலிய ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் இயால் ஜமீரின் எச்சரிக்கையை மீறி பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள முனைவது குறிப்பிடத்தக்கது. காசாவை முழுமையாக கைப்பற்றுவது இராணுவத்தை அந்த இடத்துக்குள் சிக்க வைத்து மீதமுள்ள யூத பணைய கைதிகளை ஆபத்தில் ஆழ்த்தும் என இஸ்ரேலிய தளபதி எச்சரிக்கை விடுத்தாலும் இந்த எச்சரிக்கைகளை புறந்தள்ளிய இஸ்ரேலிய பிரதமர் வேண்டுமானால் இஸ்ரேலிய இராணுவ தளபதி பதவி விலகலாம் என்ற காட்டமான கருத்தொன்றை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஊருக்கு உபதேசம் உனக்கு அல்ல என்பது போல பிரித்தானியாவில் ஆட்சியில் உள்ள தொழிற்கட்சி அரசாங்கத்தின் வீடற்றோருக்கான துறை அமைச்சர் நடந்து கொண்ட ஒரு விடயம் சர்ச்சையை ஏற்படுத்தியதால் இப்போது அவர் பதவி விலகியுள்ளார். வீடற்றோர் துறை அமைச்சரான ருஷானா அலி கிழக்கு லண்டனில் தனக்கு சொந்தமான ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தவர்களை எழுப்பிவிட்டு அதிக வாடகைக்கு அந்த வீட்டை வழங்கிய விடயம் அம்பலப்பட்டதை அடுத்து அவர் தனது பதவியிலிருந்து வேறு வழியின்றி விலக வேண்டிய நிலைமை எழுந்துள்ளது. வீடற்றவர்களுக்குரிய தொண்டு நிறுவனங்களும் எதிர்கட்சி அரசியல்வாதிகளும் அமைச்சரை பதவி விலக கோரியதை அடுத்து இந்த பதவி விலகல் இடம்பெற்றுள்ளது. இந்த பதவி விலகலை பிரித்தானிய பிரதமர் சர் கேர் ஸ்டாமரும் ஏற்றுக்கொண்டுள்ளார். இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.